வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, குரு திசை எப்படி வந்தால் நல்லது. இது தலைப்பு. ஜாதகத்தில் கெட்ட இடங்கள் என்றால் அது 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம். கெட்ட இடம் என்றால் என்ன, என்ன செய்யும்? 6ஆம் இடம் அவஸ்தைகளை, அல்லல்களை, தொல்லைகளை, எதிரிகளை, நோய் கடன்களை ஏற்படுத்துகிற ஸ்தானம் என்றால், 8ஆம் இடம் எதிர்பாராத சரிவு, ஏமாற்றம், இழப்பு, நஷ்டம், கண்டம், தலைமறைவு நிலை என்று பாடாய்படுத்துகிற ஸ்தானம். இந்த இடங்களில் இருக்கிற கிரகங்கள் ஆசை காட்டி மோசம் செய்பவர்களாக, பாதை மாறிய பயணமாக, போகாத ஊருக்கு வழி சொல்பவர்களாக, தவறு செய்ய வைத்து தண்டிப்பவர்களாக இருப்பார்கள். வேண்டுமானால் கிரகங்களின் குணாதிசயத்தை பொறுத்து வரக்கூடிய இன்னல்கள் மாறுபடலாம். அதனால்தான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது சஷ்டாங்க ராசி என்று சொல்லக்கூடிய 6க்கு 8ஆக வரும் ஆண் பெண் ராசிகளை சேர்க்கக்கூடாது என்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, நாம் இன்றைய தலைப்பில் குரு பகவானை பற்றி, அவர் நடத்தும் தசாவை பற்றி பார்க்க போகிறோம். அதே 6, அதே 8. இந்த ஸ்தானத்தில் இருந்தால் அல்ல, அது நடத்தும் தசாவின் எண்ணிக்கை அடிப்படையில். சரி, தேவகுரு என்று அழைக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களில் இவர் ஒரு சுபர், இயற்கை சுபர். ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இருந்தால் திறமசாலியாக, நுண்ணறிவு மிக்கவராக, பழி பாவங்களுக்கு அஞ்சியவராக, எல்லோருக்கும் நல்லவராக, இரக்க குணம், தயாள சிந்தனை, உதவும் மனப்பான்மை கொண்டவராக, குடும்ப கௌரவத்தை கட்டி காப்பவராக இருப்பார். இதே குரு வலிமை கொண்டு இருந்தால் மற்றவர்களின் அபிப்பிராயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் தன்னிலை, குடும்ப சூழலை மறந்தவராக, பழிவாங்கும் எண்ணம் கொண்டவராக, அல்லது நமக்கென்ன என்று ஒதுங்கி செல்பவராக, கஞ்சராக, கருமையாக இருப்பார். சாதாரணமாக குரு ஜாதகத்தில் இருக்கும் நிலைக்கு இந்த பலன் என்றால், இவரது தசா நடப்புக்கு வந்தால் என்ன சொல்றாங்கன்னா, குரு தசை இளமையில் வந்தால் குழந்தை பருவத்தில் சுட்டியாக இருப்பாங்களாம். பெற்றோர்களை இப்படி ஒரு பிள்ளை வர என்னதவம் செய்தோமோ என்று பூரித்து போகிற அளவிற்கு குழந்தைகள் செயல்பாடு இருக்குமாம். கொஞ்சம் வளர்ந்த நிலையில் பள்ளி பருவ வயதில் குருதசை நடப்புக்கு வந்தால் கல்வியில் படிப்பில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். ஆசிரியர்கள் மெச்சிய அளவுக்கு இருக்கும். அதுவே நடு வயதில், அதாவது வளமையான இளமை பருவத்தில் வந்தால் கௌரவமான வேலை செய்வார்கள், நேர் வழியில் சம்பாத்தியம் செய்வார்கள், குடும்பத்தை கௌரவமாக நடத்துவார்கள், குடும்ப பாசம் மிக்கவர்களாக இருப்பார்கள், நல்ல குழந்தை செல்வங்களை பொருளாதார நிலையை பெற்றவர்களாக இருப்பார்கள். அதுவே முதுமை பருவத்தில் குரு திசையை சந்தித்தால் அமைதியான வாழ்க்கை வாழ்பவர்களாக, ஆன்மீக சிந்தனை நிறைந்தவர்களாக, 4 பேருக்கு நல்லது கெட்டது சொல்லும் பக்குவம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களின் குழந்தைகளும் நல்ல கல்வி, நல்ல வேலை, உயர்தர வாழ்க்கை வாழ்பவர்களாக இருப்பார்கள் என்பது ஜோதிட கருத்து. இளமையில், நடுவயதில், முதுமையில் என்று பொதுவாக சொன்னாலும் இதிலும் ஒரு நுட்பம் இருக்கிறது. குருதசையானது ஒன்று முதலாவது திசையாக வர வேண்டும். அப்படியானால் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது சாத்தியம். அல்லது இரண்டாவது திசையாக வர வேண்டும். அப்படியானால் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். அல்லது மூன்றாவது திசையாக வர வேண்டும். அந்த வகையில் பார்த்தால் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது திசையாக கூட வரலாம். அப்படி வந்தால் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு தான் அந்த குரு திசை நான்காவது திசையாக வரும். அல்லது ஐந்தாவது திசையாக கூட வரலாம். கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் வரும். ஆறாவது திசையாக குரு திசை வருவது சிறப்பல்ல. பலவிதமான சோதனைகளை சந்திக்க நேரிடும். பணவிரயம், சொத்துக்களை இழத்தல், கௌரவ குறைவான சம்பவங்களை சந்தித்தல், வழக்கு தொல்லைகள், அரசாங்க நெருக்கடிகள், இப்படி பலவிதமான சோதனைகளை எதிர்கொள்ள நேரிடும். பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது பொருந்தும். ஒரு கேள்வி எழலாம். குரு ஜாதகத்தில் வலுப்பெற்று பாவர்கள் தொடர்பில்லாமல் கேந்திர திரிகோண நிலையில் இருந்தாலும் இதே பலனா? குரு வலுப்பெற்று இருந்தால் நல்ல பலனை எதிர்கொள்ளும் அதே வேளையில் அது அவருக்கு ஆறாவது திசையாக வந்தால் அல்லது எட்டாவது திசையாக அமைந்தால், எட்டாவது திசையாக யாருக்கு வரும்? ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களின் அந்திம காலத்தில் வரும். அந்த நேரத்தில் வரும் திசைதான் பிள்ளைகள் அல்லது பங்காளிகள் சொத்துக்களை அபகரித்துக் கொள்ளல், தனிமையில் தவித்தல், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பார்க்கிறோமே சில பெரியவர்களை, தன் இல்லற துணையை இழந்திருப்பார். பிள்ளைகள் அல்லது பெண்ணின் தயவில் வாழ வேண்டிய கட்டாயம் வரும். சரியான சாப்பாடு கூட கொடுக்கப்படாமல் பெரும் சுமையாக கருதி இழிவாக நடத்தப்படுகிற நிலை, பிறர் கையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய கட்டாய நிலை போன்ற சூழல் வரும். மாரக தோஷம் அல்லது மாரகத்திற்கு சமமான கண்டத்தை கூட தரலாம். மாரகத்திற்கு சமமாக என்றால் சமூகத்தில் பெரிய மனிதனாக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது பெரிய பதவியில் இருக்கிறார், பெரிய செல்வாக்கு படைத்தவராக இருக்கிறார். இருந்தும் அவர் செய்த ஒரு செயல் நடவடிக்கை வெளியே தலைகாட்ட முடியாத அளவுக்கு போகிறது என்றால் கிட்டத்தட்ட சமமான அல்லது பிணமான நிலை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அதுதான் மாரகத்திற்கு சமமான.
முன்பு ஒரு பதிவில் சொல்லிய செய்திதான். அதாவது 4வது திசையாக சனி திசை வந்தாலும், 5வது திசையாக செவ்வாய் திசை வந்தாலும், 6வது திசையாக குரு திசை வந்தாலும், 7வது திசையாக ராகு திசை வந்தாலும் மாரகமோ அல்லது மாரகத்துக்கு சமமான கண்டத்தையோ தரலாம். அது இந்த கருத்துக்கு பொருந்தி போகிற ஒன்று. ஆக குரு தசையானது 1 முதல் 5 திசைக்குள் வந்தால் நல்லது என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.